பொங்கல் பண்டிகையொட்டி ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலையை கரும்புகளால் அலங்கரித்து சமத்துவ பொங்கலை கொண்டாடிய மண்ணின் மைந்தர்கள். சுற்றுவட்டார கிராம மக்கள் புகைப்படம் எடுத்து உற்சாகம். ஆலங்குளத்தின் அடையாளமாக புதிய பேருந்து நிலையம் அருகே ஒன்பது அடி உயரம், அறுநூத்தி எண்பது கிலோ எடை கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலை உள்ளது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஆலங்குளம் மண்ணின் மைந்தர்கள் கல்விக் கடவுள் பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலை பராமரிப்பு மற்றும் கல்வி வளர்ச்சி கமிட்டியினர் காமராஜர் சிலையை சுற்றி கரும்புகளால் அலங்கரித்தனர். சிலையின் ஒருபுறம் தமிழரின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு காளையும் மறுபகுதியில் பொங்கல் பானையையும் வடிவமைத்தனர். பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலைக்கு நத்தம் குமார், ஓபிசி பிரிவு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாஷ், பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம், திமுக நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், வக்கீல்கள் ராஜா, சாந்தகுமார், பேரூராட்சி கவுன்சிலர் விஜிஎஸ் கணேசன், லிங்கவேல் ராஜா, காங்கிரஸ் நகர தலைவர் வில்லியம் தாமஸ், மனுவேல் ராஜ், பாஜக Kannan, Tamilarasan, Natham Alex, Yesurajan, Jaswanth, P V mobiles Karthik, Yabes, George, market Jayabalan, Sona Mahesh, Gandhi, Akilam Anand, Amaravathi Jagan, பாஜக I T wing Rajan உட்பட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு பொங்கல் வைத்து பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தொழிலதிபர் மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஆலங்குளம் மண்ணின் மைந்தர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். பொங்கல் பண்டிகையை ஒட்டி கரும்புகளால் அலங்கரிக்கப்பட்டு பிரம்மாண்டமாக காட்சியளித்த பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு ஆலங்குளம் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த இளைஞர்கள், மக்கள் புகைப்படம் எடுத்து சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் எம் எஸ் காமராஜ் மற்றும் ஆலங்குளம் கல்விக் கடவுள் பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலை பராமரிப்பு மற்றும் கல்வி வளர்ச்சி கமிட்டி மற்றும் மண்ணின் மைந்தர்கள் செய்திருந்தனர்.